Sri Sankara T V நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு வந்து நிஜமாவே ரொம்ப மகிழ்ச்சி. என்னன்னா சந்திரன் மாறிட்டாரு. இப்ப அந்த ஒவ்வொரு நாளும் இந்த கிரகங்கள் வந்து இருக்கக்கூடிய நிலைகள்ல அதுலயும் நமக்கு அந்த சப்ஜெக்ட்லாம் ரொம்ப தெரிஞ்சிருச்சு அப்படின்னா சில நேரங்கள்ல நமக்கு அந்த பக்கு பக்குன்னு தான் இருக்கு. ஐயோப்பா இந்த கிரகம் மாறிட்டாப்பா ரொம்ப நல்லது அப்படின்ட்டுன்னு. ஆஹ் jothidam வந்து நிறையா அஸ்ட்ரானமியை சார்ந்த ஒரு விஷயம்தான் இல்லையா? ஸோ இந்த பிளானட்டரி பொசிஷன்ஸும் அதனுடைய மூமெண்ட்ஸும் அதோடைய இன்ஃப்ளூயன்ஸ் ஆன் மேன் அது வந்து பார்க்கும் பொழுது, அதை படிக்கும் பொழுதோ இல்லை அதை பற்றி தெரிஞ்சுக்கும் பொழுதோ மிகவும் ஒரு மனசுக்கு வந்து ஒரு ரொம்ப த்ரில்லிங்காக இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். பட் அது கொடுக்குற டேமேஜ் எல்லாம் பார்க்கும்போது நமக்கு பயமாக தான் இருக்குது. நம்ம பர்சனல் லைஃப்லேயும் சரி, நம்ம உலக அளவில் பார்க்கும்போதும் சரி, ஐயோ இது என்னடா ஒரு பெரிய பாம்ஷெல் மாதிரி இருக்கேன்னு. பட் இன்னைக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் உங்களுக்கு சொல்லணும்னு நான் நினச்சேன். பொதுவாகவே இப்போ நமக்கு அகமதாபாதோடைய ஃப்ளைட் ஆக்சிடென்ட் நடக்கும்போது that happen on மூல நட்சத்திரம் தான். ஸோ இந்த மூல நட்சத்திரம் நான் அடிக்கடி சொல்வேன், இது ஒரு பாம்ஷெல் மாதிரி அப்படின்ட்டுன்னு. ஸோ ஜென்ரலி இந்த இப்போ இப்போ பாருங்களேன், இந்த பௌர்ணமி வந்து ஆனி மூலம் வந்து ஜூலை டென்த்து லெவன்த் அந்த டைம்ல வந்து வரும். ஸோ அந்த பௌர்ணமியுமே நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு நாள் தான். ஸோ வரட்டும், அதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் இருக்கு. பட் இன்னைக்கு கன்னி ராசியில சந்திரன் வந்து சஞ்சாரம் பண்ணிட்டாரு. அபாடான் இருக்கு, உத்தர நட்சத்திரத்துல இருக்காரு. ராசிகளுக்கு எப்படி இருக்கு பலன்கிறத பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ராசிநாதன் கேதுவோட தான் இருக்காரு. பட் ஸ்டில் சந்திரன் வந்து நமக்கு ஒரு ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால செலவும் இருக்கும் வரவும் இருக்கும். அதனால ரெண்டுமே உண்டு. பங்கு சந்தையின் முதலீடுகள் எல்லாமே நமக்கு செய்யலாம். ஸோ வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படிங்கிற பாட்டு தான் எனக்கு நினைவுக்கு வருது இந்த மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு பலன் சொல்லும் பொழுது. இன்றைய நாள் உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான நாளாகத்தான் இருக்கும். எந்த விதமான ஒரு மனசுல சஞ்சலங்களோ இல்லை பயமோ அல்லது ஒரு கான்ஃபிடென்ஸ் லெவல் லோவா இருதோ அப்படியெல்லாம் இல்லை. ஸோ என்ன வருதோ அதை ஹாப்பியா இன்னைக்கு நீங்க வந்து எடுத்துக்கொள்ளுங்க. ரொம்ப ஒரு ஸ்மூத்தான ஒரு டே. ஆஃபீஸ் லைஃபும் சரி, பர்சனல் லைஃபும் சரி. இன்னைக்கு உங்களுக்கு இஷ்டமான தெய்வத்தை வணங்கலாம். ரிஷபராசி அன்பர்கள், ஐந்தாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம். ஸோ உங்க பிள்ளைகளால உங்களுக்கு நல்ல ஒரு ஏதாவது ஒரு குட் நியூஸ் வந்து இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். ரொம்ப நாளா நான் வரன் தேடுறேன், என் பொண்ணுக்கு அமையல பையனுக்கு அமையலைன்னு சொல்றவங்களுக்கெல்லாம் ஜாதகம் வந்து செட் ஆயிடுச்சு, இந்த மாப்பிள்ளை ப முடிவு பண்ணிட்டோம், அந்த மாதிரியான சில நல்ல செய்திகள் வந்து ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாளில் அந்த காதால கேட்கறது இருக்கு பாருங்க சந்தோஷம். அதை தவிர குழந்தை பாக்கியங்கள் வேண்டுவோருக்கும் இன்னைக்கு அதுக்கான நற்செய்திகள் உண்டு. பொதுவா இன்னைக்கு உங்களுக்கு வெளிநாடு வெளியூர்ல இருந்து வர செய்திகள் எல்லாமே ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எண்ணங்கள் நிறைவேறும்.
மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகத்தான் இருக்கும். பண வரவு அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. தன லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கும். வியாபாரிகளுக்கும் நல்ல ஒரு முன்னேற்றமான நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்று புதன்கிழமை பெருமாள் ஆலய வழிபாடும் விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்வது இன்னைக்கு நல்லது. கடகராசி அன்பர்கள், ராசிநாதன் புதன் அவர் வீட்டிலேயே இருக்காரு. ஸோ ஒரு நல்ல சந்தோஷமான நாளாக இருக்கும். இருந்தாலும் குடும்பஸ்தானம் கொஞ்சம் நல்லா இல்லை அப்படிங்கும் பொழுது சின்ன சின்ன பிரச்சனைகள் குடும்ப வாழ்க்கையில் அமையும். காதலர்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். சில நேரங்கள்ல நம்ம என்ன ஏதாவது யதார்த்தமா தான் சொல்லியிருப்போம், அதுலேயே பெரிய சண்டையெல்லாம் வரலாம். ஸோ இன்னைக்கு நீங்க யார்கிட்ட பேசும் பொழுதும் கொஞ்சம் உங்க வார்த்தைகள்ல கவனமாக இருக்கலாம். புதிய வண்டி வாகனங்கள் வாங்குவது, விற்பது இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் மன நிறைவு உண்டு. சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்னைக்கு நாள் முழுவதும் உங்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். எடுத்துக்கொண்ட முயற்சிகள் எல்லாம் கொஞ்சம் நமக்கு ஒரு டிசப்பாயின்மெண்ட்ஸ், எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கலை அப்படிங்கும் பொழுது சின்ன சின்ன தடங்கல்கள் வருவதற்கு இன்னைக்கு வாய்ப்புகள் உண்டு. ஸோ நம்மளுடைய முயற்சிகள் வந்து சரியா வரலை அப்படிங்கும் பொழுதும் மனதளவில் சில வருத்தங்களும் ஏற்படலாம். சிம்மராசிக்காரர்கள் இன்று ஆஞ்சநேயர் மற்றும் கருடனை வணங்கலாம். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நாள் முழுவதுமே நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைகிறது. பல நாட்களாக இருந்து வந்த மனவேதனைகள் மாறும். சப்தமத்தில் இருக்கக்கூடிய சனி மற்றும் எட்டாம் இடத்திற்கான அந்த செவ்வாய் பன்னிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் மனைவி, கணவன் மனைவி யாருக்காவது ஒருத்தருக்கு மருத்துவ செலவுகள் சின்னதாக வந்து போகலாம். பெரிதளவுக்கு பாதிப்புகள் இல்லை. துலாம் ராசி அன்பர்கள், புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாளாக இருந்து வந்த ஒரு மன சோர்வு நீங்கும். எடுத்துக்கொண்ட வேலைகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாகவே அமைகிறது. துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். பல நாட்களாக இருந்து வந்த குடும்ப சண்டைகளும் தீரும். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரனின் சஞ்சாரம் லாபத்தில் இருப்பதனால் நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். வழக்குகள் விசாரணைகளில் வெற்றிகள் உண்டு. பல நாட்களாக இருந்து வந்த இந்த நட்புகளிடையே சண்டை சச்சரவுகள் மாறும். புதிய உறவுகள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு அனுகூலமாகவே அமைவார்கள். புதன்கிழமையான இன்று நீங்கள் கருடனை வணங்குவது நல்லது. தனுசு ராசினியர்கள், தனுசு ராசினியர்களுக்கு இன்றைக்கு காதல் வாழ்க்கை திருப்திகரமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். பெற்றோர்களின் ஆரோக்கியங்களிலும் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டு. மனதளவில் நல்ல ஒரு திருப்தியான நாளாக இருக்கும். சின்ன சின்ன செலவுகள் இன்று உங்களுக்கு காத்திருக்கிறது. பொருளாதாரத்தில் சற்று கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் கடன் கொடுப்பதோ கடன் வாங்குவதையோ தவிர்க்கலாம்.
மகர ராசி அன்பர்கள், மகர ராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஒரு மன நிறைவான நாளாகவே அமைகிறது. குடும்பத்தில் இருந்து வந்த சின்ன சின்ன குழப்பங்களும் சரியாகும். மகர ராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் நல்ல ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரும். இன்று காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கும்பராசி நேயர்கள், கும்பராசி நேயர்களுக்கு குழந்தைகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீரும். குடும்பத்தில் பிரிந்தவர்கள் ஒன்று சேரலாம். புதிய வியாபார முயற்சிகள் வெற்றியை தரும். நீண்ட நாட்களுக்கு பிறகு குடும்பத்தில் இன்று உங்களுக்கு சுப செய்திகள் காத்திருக்கிறது. மனதில் சின்ன பாரங்கள் இருந்தாலும் அது தீரும். இன்று நாள் முழுவதுமே வெற்றியை தரக்கூடிய நாளாக அமைகிறது. மீனராசி நேயர்கள், மீனராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு மன நிறைவான நாளாக இருக்கும். மீனராசி அன்பர்களுக்கு இன்று எடுத்துக்கொண்ட முயற்சிகள் அனைத்தும் வெற்றியடையும். அதாவது உறவினர்களால் பண பிரச்சனைகள் மற்றும் கொடுக்கல் வாங்கலில் இருந்து வந்த குழப்பங்கள் எல்லாம் இன்று பேசி தீர்க்கப்படும். பல நாட்களாக சொத்து தகராறுகளால் இந்த வழக்குகள் எல்லாம் நீண்டு கொண்டிருப்பதும் இன்று உங்களுக்கு சாதகமான முடிவுகளும் சில தொலைந்து போன பொருட்களும் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று காலை வேளை நல்ல செய்திகளும் காத்திருக்கிறது.